எப்படி பார்க்குறேன்னாக்க, அதே மாதிரி நான் ஜெயிலுக்கு போகணும்னு நீங்கள் பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நீங்களா நிற்கிறது வந்து புழல் வாசல்ல வந்து நான் அந்த ஜெயில் வாசல்லேருந்து இதில் ஜன்னலில் இதை காமிச்சிக்கிட்டு, ஜன்னலில் கேமரா காமிச்சிட்டு coolsuresh எப்படி பிக் பாஸில் உள்ள மாதிரி எகிரி குதிச்சு வருவானா? அது இன்னமும் நான் சொல்கிறேங்க, தயவு செய்து ரசிகர்களே, தொண்டர்களே, இந்த நேரத்தில் அது vijay சாரோட ரசிகர்களாக இருந்தாலும் சரி, இல்லை திமுகவோட தொண்டர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் கொஞ்சம் அமைதி காத்து இருங்க. ஏன்னா vijay சாரோட இந்த விஷயம் வந்து ரொம்ப சென்சிட்டிவான விஷயம். ஏன்னா இது அரசாங்கம் சம்மந்தப்பட்டது. இப்போ இது வந்து கோர்ட்டில் இருக்குது. கோர்ட்டில் இருக்குதுன்றதால ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு கருத்து இருக்கும். நம்ம அந்த கருத்தை வந்து இந்த நேரம் வந்து நம்ம பெரிய இது மாதிரி நம்மளோட கருத்தை சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்கள் வாழ்க்கையை தொலைச்சிடாதீங்க, புரியுதுங்களா? ஏன்னா எல்லாருக்குமே ஒரு ஒரு கருத்து இருக்கும். அதனால் நீங்கள் எதனா ஒன்று வாய் விட்டு தயவு செஞ்சு நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை இழந்துடாதீங்க. எதுவாக இருந்தாலும் கோர்ட்டில் தீர்ப்பு சொல்லுவாங்க. அப்போ அந்த தீர்ப்பு வந்ததுக்கப்புறம் 2026 யார் ஜெயிக்கிறாங்க, அது vijay சாரா, இல்லை எடப்பாடி ஐயாவா, இல்லை mk stalin ஐயாவா, இல்லை சீமான் ஐயாவா, இல்லை இந்த கூல் சுரேஷா, சிஎஸ்கே கட்சியா அப்படின்றது விரைவில் உங்களுக்கு தெரிய வரும். அதனால்
ஒரு 41 உயிர் போயிருக்கு. இது வரைக்கும் வந்து நடிகர் விஜயை வந்து கைது பண்ணவே இல்லை. அது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது வந்து ஒரு துரதிருஷ்டமான சம்பவம் தான். அது 41 பேர் இறந்தது. ஆனால் இது வந்து vijay சாரை கைது பண்ணணுமா வேண்டாமா அப்படின்றது நானோ நீங்களோ அது வந்து தீர்மானிக்க முடியாது. இது சட்டம் என்ன சொல்லுதோ அதுபடி தான். ஏன்னா இப்போ கோர்ட்டில் கூட சொல்லியிருக்காங்க, vijay சாரை கைது பண்ணலை, அது கைது பண்ணுங்க அப்படின்னு கூட எதுவும் சொல்லலை. பஸ்ஸை பறிமுதல் பண்ணுங்க, மற்ற விஷயங்கள் இது எப்படி பர்மிஷன் கொடுத்தீங்க அதை பற்றி தான் கேட்டிருக்காங்களே தவிர vijay சார் மேலே தப்பு இல்லை அப்படின்ற மாதிரி தான் விஷயங்கள் சொல்லிட்டு வராங்க. ஒருவேளை தப்பு இருந்திருந்தால் அது சட்டப்படி என்ன நடவடிக்கை எடுக்குமோ அதை எடுப்பாங்க. அது கண்டிப்பாக vijay சார் வந்து அதுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பார் நான் நினைக்கிறேன்.
ஆனா சிஎஸ்சி கட்சி தலைவர் நீங்களே வந்து இந்த மாதிரி தொண்டர்களுக்கு வந்து யாரும் அந்த மாதிரி எதுவும் பண்ணாதீங்கன்னு ஒரு அட்வைஸ் பண்றீங்க. இது வரைக்கும் இன்னொரு 10 நாளுக்கு மேல ஆக போகுது. இது வரைக்கும் வந்து விஜயோட தொண்டர்களோ விஜயோ வந்து இதுவரையும் அந்த தொண்டர்களுக்கு எந்த ஒரு அறிக்கையும் வெளியிடல. சாதாரண ஒரு அறிக்கையை வெளியிட்டுட்டு அமைதியா இருக்காங்க. இதுக்கு என்னென்ன காரணம்?
இல்லைங்க, இந்த நேரம் வந்து vijay சாருக்கு நாலா பக்கமும் இருந்து இடி விழுந்துட்டே இருக்கு, புரியுதுங்களா? அந்த அந்த மாதிரி இருக்கிறப்போ ஒரு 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 மனசே நொந்து போயிருக்கிற இந்த நேரத்தில் வந்து அவர் வந்து எல்லா விஷயங்களையும் பற்றி ஓப்பனாக பேச முடியாது. ஏன்னா இந்த நேரம் அவர் எதுனா ஒன்று சொன்னாங்க அது வேற மாதிரி மாறி கூட போயிடலாம். அதனால இந்த நேரத்தில் ரசிகர்களே, தொண்டர்களே, நீங்கள் தான் அதை புரிஞ்சு நடத்துக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சம்பவம், அந்த 41 பேர் இறந்ததுக்கான முழு காரணமுமே இரண்டு பக்கமுமே இருக்குது. ரசிகர்கள் பக்கமும் இருக்குது, தொண்டர்கள் பக்கமும் இருக்குது, அரசாங்கம் பக்கமும் இருக்குது, vijay சார் பக்கமும் இருக்குது. இப்படி எல்லாரு மேலேயுமே கண்டிப்பாக இருக்குது. அதனால தயவு செய்து இனிமேல் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கக்கூடாது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கூட பாருங்க, நான் எதனா சொல்லுவேன், ஏன்னா coolsuresh உண்மையை மட்டும்தான் சொல்லுவேன். அது வந்து சில பேருக்கு வந்து தவறாக தெரியும். ஏன்னா இப்போ vijay சார் வந்து அந்த கேரவான் இதில் பஸ்ஸில் கை காட்டிகிட்டே வராரு. ஆனால் நிறையா பேர் பைக்கில் போய் குண்டக்க மண்டக்கெல்லாம் போயிருக்கீங்க. இப்போ அது கூட எவிடன்ஸாக விஜய் சாருக்கு வந்து ஒரு ஆப்போசிட் மாதிரி ஆகி போச்சு இல்லை அது. அதனால் தயவு செஞ்சு ரசிகர்களே அதை புரிஞ்சுக்குங்க. உங்களுக்கும் தாங்க பிடிக்கும், எனக்கும் தாங்க பிடிக்கும். ஏன் எனக்கு கூலுன்னு பேர் வந்ததுக்கு காரணமே அது விஜய் சார் தான். நான் பல இடத்துல சொல்லியிருக்கேன், துள்ளாத மனம் துள்ளுலேருந்து நான் விஜய் சாரோட ரசிகன், புரியுதுங்களா? நீங்கள் அந்த பஸ்ஸு முன்னாடி போயிட்டு இப்படி பைக் அப்படி இப்படின்னு ஆட்டின்னு இது பண்ணது, மரத்து மேலே ஏறி நின்னது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்னைக்கு விஜய் சாருக்கு வந்து ஒரு ஒரு எவிடன்ஸாக அமைஞ்சு போச்சு இல்லை. அதனால் தயவு செஞ்சு தொண்டர்களே ரசிகர்களே நீங்கள் தான் அமைதி காத்து அதை நீங்கள் வழிமுறை கொண்டு
இப்போ
ஆனா இப்ப
வரணும்.
விஜய் ஒரு மன்னிப்பு வீடியோ, விஜய் ஒரு மன்னிப்பு வீடியோ கேட்டார்ல, அதை விட நிறைய பேர் நெகட்டிவா கமெண்ட் பண்றாங்க.
வந்து
அதை பத்தி
அதாவது அது வந்து இல்லை அது நடிக்கிறாரோ நான் இப்பவும் சொல்கிறேனாங்க.
நடிக்கிறாரு, அவர் நடிக்கிறாரு அப்படின்னு.
அவர் மன்னிப்பே கேட்கல.
இல்லை ஒரு நிமிஷம். இப்போ அவர் வந்து விஜய் சார் வந்து ஒரு நடிகர், அதனால அவர் பண்றதெல்லாம் வந்து நடிப்பு மாதிரி தான் தெரியும். ஏன் இதே தான் நீங்க வந்து விஜய் சார் வந்து நடிக்கிறாருன்னு சொன்னீங்களே, sendhil balaji சார் அழுததையும் அன்பில் மகேஷ் சார் அழுததையும் அதையும் வந்து நடிப்புன்னு தானே சொன்னீங்க. அதனால ஒரு ஒருத்தங்க கண் பார்வையில தாங்க இருக்கு. எனக்கு பிடிச்சவங்களா இருந்தாக்க ஐயோ அவர் வந்து நிஜமால அழுகுறாங்கன்னுவான், பிடிக்காதவங்களா இருந்தாக்க ஐயோ அவர் வந்து நடிக்கிறாருப்பா அப்படின்னுவாங்க. அதனால தயவு செஞ்சு இதை வந்து அரசியலாக்காதீங்க. விஜய் சார் நொந்து போய் தான் பேசியிருக்காரு. அதே மாதிரி அன்பில் பொய்யாமொழி மகேஷ் அவர்களும் அவரும் மனசு நொந்து, ஏன்னா அவர் ஸ்கூல் குழந்தைகள்லாம் இறந்துருக்காங்க. ஏன்னா அவர் ஒரு கல்வித்துறை அமைச்சர், அதனால அவருக்கும் ஒரு சங்கடங்க. இவ்வளோ ஏங்க நீங்கள் விஜய் சாரை விடுங்க, அன்பில் பொய்யாமொழி சாரை விடுங்க, என்ன எடுத்துக்கங்க. இந்த coolsuresh ரோபோ சங்கரோட இறப்புக்கு நான் டான்ஸ் ஆடும்போது எல்லாரும் என்ன சொன்னீங்க? அவன் நடிக்கிறான், ஆடுறான், தண்ணி அடிச்சுட்டு வந்திருக்கான் அப்படின்னு சொல்லியிருக்கீங்களே, சொல்லுங்க.
சரக்கு அடிச்சுட்டு வந்துக்கிறாரு.
எனக்கு தாங்க தெரியும். நானும் ரோபோ சங்கரும் அவ்வளோ ஃப்ரெண்டு தெரியுங்களா? ரெண்டு பேரும் ஆரம்ப கட்டத்துலேருந்து ரெண்டு பேரும் அவ்வளோ ஒன்றா இருந்தவங்க. அவரோட இறப்பு எனக்கு தான் மிகப்பெரிய வலி தெரியுமா உங்களுக்கு? நாங்கள் ஒன்றா சேர்ந்து பயணித்தவங்க, உங்களுக்கு தெரியாது.
ஆனா கட்சி
நானும் ரோபோ சங்கரும் ஒரே தட்டில் சாப்பிட்டாலும் ஷூட்டிங் ஸ்பாட்டில்.
தீபாவளி படத்து
இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து பார்க்குற ஆளுக்கு கமெண்ட் பண்ணிட்டு சும்மா ஈஸியாக போயிட்டு போயிருவீங்க. இதுக்காக நானும் அவரும் ஒன்றா தட்டில் சாப்பிட்டது ஃபோட்டோவை எடுத்து காட்ட முடியும். அப்போ அந்த நேரம் கேமரா ஃபோன் கூட இல்லை. அதனால் தயவு செஞ்சு இந்த மாதிரி வீடியோலாம் பார்த்து அடுத்தவங்களை இழிவுபடுத்தி பேச, உங்களுக்கு தலைவலியும் வயிற்று வலியும் உங்களுக்கு வந்தால் தாங்க தெரியும். அதே மாதிரி ரோபோ சங்கரோட மனைவி அந்த அம்மா ஆடினதையும் கிண்டல் பண்ணி போட்டிருந்தீங்க. அவங்க ஒரு டான்சர், அவங்க எப்படி வெளிப்படுத்துவாங்க சொல்லுங்க? ஒரு பாடகராக இருந்தாக்க அவங்க பாட்டு பாடி அவங்களோட ஆதங்கத்தை வெளிப்படுத்துவாங்க, அதை பார்த்துருப்பீங்கல்ல? ஏங்க இந்த மாதிரி சும்மா இழிவுபடுத்தி? அதனால தயவு செஞ்சு விஜய் சாரையோ இல்லை அன்பில் பொய்யாமொழி மகேஷ் சாரையோ யாரை பற்றியுமே எதுவும் பேசாதீங்க, புரியுதா?
ஆனா இப்ப வந்து இரண்டாம் கட்ட தலைவர்கள், அதாவது விஜயோட கட்சி தலைவர் ஆதவ் அர்ஜுனா, நிர்மல் குமார், bussy anand, இவங்க எல்லாம் யாருமே வந்து வருத்தம் தெரிவிக்கல.
சட்டம் அது பார்த்துக்கும்.
கட்சி அதை இறந்தவங்க வீட்டுக்கு கூட போகல. இதை நீங்க ஒரு தமிழனா நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஏங்க இந்த நேரம் சூழ்நிலை அந்த மாதிரி இருக்குதுங்க.
என்ன சூழ்நிலைன்னா ஒரு செத்த வீட்டுக்கு போகாத நீங்களே ஒரு கட்சி தலைவர், உங்க தொண்டருக்கு ஒரு ஏதாவது ஒண்ணு நடந்துட்டுனா நீங்க வந்து போகாத இருந்துருவீங்களா?
இல்லைங்க, இல்லை கேளுங்க, இல்லை இல்லை, இப்போ இல்லை கேளுங்க. ஏங்க இல்லை, கூல் சுரேஷாக இருந்தாக்க முதல்ல நான் மாநாடு நடத்த மாட்டேன். ஏன்னா மாநாடு நடத்தி தான் கூல் சுரேஷுக்கு வந்து ஓட்டு போடுவாங்க அப்படின்னு நான் எதிர்பார்க்குற ஆள் இல்லை. அவங்களுக்கு விருப்பம் இருந்தால் கூல் சுரேஷுக்கு ஓட்டு போட்டோம். கூல் சுரேஷ் முதலமைச்சரானால் இல்லை துணை முதலமைச்சரானால் நாட்டுக்கு நல்லது பண்ணுவான் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சிஎஸ்கே கட்சி அதுக்கு நீங்கள் ஓட்டு போடுங்க.
இந்த இதுக்கு பதில் சொல்லுங்க.
இப்போ விஜய் சாரோ அவரை சார்ந்தவங்களோ ஏன் போகல அப்படின்னாக்கா அந்த நேரம் வந்து ஒரு பதட்டமான சூழ்நிலை, புரியுதுங்களா? இப்போ அந்த இடத்துல ஏற்கனவே கலவரமாக இருக்குது. அந்த இடத்துல விஜய் சாரோ இல்லை அவரை சார்ந்தவங்களோ போயிருந்தாக்கா எதுவும் பிரச்சனை நடந்தாக்கா இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்குங்க. 41 உயிர்ன்றது இன்னமும் மேற்கொண்டு கூட மேலே ஆயிருக்கலாம்.
எந்த தமிழ்நாட்டுல இருக்கிற அரசியல் இது மாதிரியா நடந்திருக்கு? இப்ப திமுக இருக்கட்டும், ஏடிஎம்கே இருக்கட்டும், கம்யூனிஸ்டா இருக்கட்டும், பாமக இருக்கட்டும், விடுதலை சிறுத்தையா இருக்கட்டும், எது இருக்கட்டும், எல்லாரும் அவங்க ஒரு தலைவர்கள் வந்து அவங்களோட தொண்டர்களை எப்படி வந்து பாக்குறாங்க, பொதுமக்களை எப்படி பாதுகாக்கிறாங்க?
இல்லை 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 சார், இது வந்து சார்
கட்சி ஆரம்பிச்சு 2 வருஷம் ஆகி நீ வந்து இன்னும் பொதுமக்களை வந்து நீங்க வந்து புரிஞ்சுக்காத ஒரு அரசியல் பண்றீங்கன்னா அது எந்த விதத்துல நியாயம்னு சொல்லுங்க.
புரிஞ்சுக்காம அரசியல்லாம் அதெல்லாங்க. இது வந்து அவரோட ஸ்டைல். இப்போ ரஜினி சார் அவரோட ஸ்டைலில் பண்ணுவார், விஜய் சார் அவரோட ஸ்டைலில் பண்ணியிருக்காரு, mk stalin ஐயா அவர்கள் அவரோட ஸ்டைலில் பண்ணுவார்.
அது 41 பேர் இறக்குறது விஜய் சாரோட அரசியலா?
ஏன்னா இது 41 பேர் இறந்ததும் அது ஒரு துரதிர்ஷ்டமான இது. அது ஒன்றும் பிளான் பண்ணி எல்லாருக்கும் மயக்க மருந்து தெளிச்சு மூக்கில் இது போட்டு அது பண்ணாங்க.
இல்ல, ஒருத்தவங்க சொன்னாங்களே
ஏங்க நான் தான் சொல்றேனாங்க, ஒரு ஒருத்தவங்க ஒன்று ஒன்று சொல்லுவாங்க, ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு கருத்து இருக்கும், புரியுதா? இப்போ நானே உங்களுக்கு உதாரணத்துக்கு ஒன்று சொல்றேன். ஒரு டாக்டர் சொல்றாருங்க, பரோட்டா சாப்பிடக்கூடாது அப்படின்னு டாக்டர் சொல்றாரு.
அப்பதான் வாங்கி சாப்பிடலாம்.
உடனே இவர் சொல்றாரு, என்ன சொல்றாரு? இல்லைங்க 5 பரோட்டா சாப்பிட்டாதான் உடலுக்கு கேளு, 4 சாப்பிடலான்றாரு. இந்த தம்பி சொல்றான், பரோட்டால வந்து குருமா ஊத்துங்க அப்ப நல்லது அப்படின்னு அவன் சொல்றான்.
போட்டுற சார் தம் சாப்பிடுவாங்க.
அப்ப டாக்டர் சொல்றதை கேக்குறீங்களா?
அரசு மீது வந்து குற்றம் சாட்டுறாங்கண்ணே, அது எப்படிண்ணே?
அது நான் தான் சொல்றேங்க. உங்களுக்கு பிடிக்கலனாக்கா நீங்க குற்றம் சொல்லுவீங்க, இவருக்கு பிடிச்சிருந்தனாக்கா அவர் செஞ்சது சரின்னுவாங்க. இதுதான் மக்களோட மனநிலை, புரியுதுங்களா? ஒரு ஒருத்தங்களுக்கு ஒரு ஒரு கருத்து இருக்கும்.
சில மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, குழந்தைய கூட்டிட்டு போனா எவன் கூட்டிட்டு போனா அவங்க அப்பனோ அம்மாவோ அவங்க தான் முட்டாள் அப்படின்றது வந்து பொதுமக்கள் சொல்லியிருக்காங்க.
இல்ல அதுவும் ஒரு விதத்துல உண்மைதான். நான் தான் சொல்றேனே, 2 பக்கமும் தவறு இருக்குதுங்க. இப்ப நானாக இருந்தாலும் நான் விஜய் சார் ஃபேன் தான். ஆனால் இந்த மாதிரி ஒரு சம்பவத்துக்கு வந்து என் பசங்களோ இல்லை வீட்டில் உள்ளவங்க பார்க்கணும்னு சொன்னாங்க, நானே சொல்லிடுவேன், வேணாப்பா அந்த இடத்துல கூட்டமாக இருக்கும், கூட்டம் நெரிசலாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்லிடுவேன். ஏன்னா விஜய் சாரோட ரசிகன் நான். இப்போ நானே அப்படி யோசிக்கும் போது அவங்களுக்கு கிராமத்தில் உள்ளவங்க பட் ஒரு நடிகரை பார்க்கணுன்ற ஒரு கவர்ச்சியில் வந்திருப்பாங்க. அதனால தயவு செஞ்சு இவங்களோட விஜய் சார், அதிமுக, பாஜக, பாமக, விடுதலை சிறுத்தைகள், நாம் தமிழர், எந்த கட்சி நிகழ்ச்சியாக இருந்தாலும் சிஎஸ்கே கட்சி நடத்தினால் தயவு செஞ்சு வயதானவர்களோ இல்லை குழந்தைகளோ இல்லை கர்ப்பிணி பெண்களோ தயவு செய்து உடல்நிலை சரியில்லாதவங்க கூட யாருமே வராதீங்க, சரிங்களா? ஏன்னா நீங்க நினைக்க ஆசைப்பட்டு வந்துடுவாங்க அப்படின்னு, அப்படிலாம் இல்லைங்க. எல்லாரும் அவங்கவுங்க விருப்பப்பட்டு வர்றதுதான். அதனால தயவு செய்து இனிமேல் இந்த மாதிரி அசம்பாவிதங்கள் நடக்காமல் இருப்பதற்கு பொதுமக்களாகிய நம்ம கிட்ட தான் பொறுப்பும் அக்கறையும் இருக்கணும், புரியுதா?
10 ரூபா 10 ரூபான்னு பாட்டு பாடினார் விஜய், அதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
ஆமாங்க, அது வந்து அவர் ஒரு நடிகர்ன்றதுனால அப்போ அவர் பாட்டு பாடியோ இந்த பாட்டு கேட்டு போகும்போது கூட என்னோட ஸ்டைலில் நான் ஏதோ ஒன்று சொல்லுவேன், என்னது வெந்து தணிந்தது காடு, இவங்களுக்கு ஓட்டை போடு அப்படின்னு சொல்லுவேன். இது வந்து ஒரு அரசியலாக முடியாது, அது அவரோட ஸ்டைலில் அவர் சொல்லியிருக்காரு. அதனால தயவு செஞ்சு பொதுமக்களே, இனி வரும் அரசியல் கட்சி நிகழ்ச்சிகளில் தயவு செய்து பொதுமக்களாகிய நம்ம தான் விழிப்புணர்வோடு இருக்கணும்.
மணி 12.
ஒருவேளை நீங்கள் போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னாவே குடிக்க தண்ணி எடுத்துகிட்டு போங்க, ரொம்ப தூரமாக இருந்தாக்கா சாப்பாடு எடுத்துகிட்டு போங்க.
பிரெக்னென்ட் எல்லாம் போகாது.
அப்படி நீங்கள் அந்த அந்த நடிகர் மேலேயோ அந்த அரசியல்வாதி மேலேயோ ஒரு ஆர்வம் இருந்தால், இது வந்து அரசியலுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் ஏதோ ஒரு கோயில் கும்பாபிஷேகத்துக்கு போனாலும் சரி, இல்லை பீச்சுக்கு போனாலும் சரி, எங்கே போனாலும் சரி, கூட்டம் நிறைவாக உள்ள இடத்துக்கு போனீங்கன்னா தயவு செய்து குடிக்க தண்ணி சாப்பாடு
10 ரூபா பாட்டு பாடுங்க, 10 ரூபா வாட்டர் பாட்டில்.
பாட்டிலுக்கு 10 ரூபான்னு பாட்டு பாடினவரு அங்க உள்ள மக்களுக்கு 10 ரூபாய்க்கு தண்ணி கூட வாங்கி கொடுக்கலான்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
எல்லாம் எடுத்துகிட்டு போங்க.
அது எப்படி நான் பாக்குறீங்க?
இல்லை இல்லை இல்லை, நானே வீடியோ எல்லாம் பார்த்தேன், தண்ணி கொடுத்துருக்காங்க. விஜய் சார் கூட மேலே இருந்து தண்ணி எல்லாம் தூக்கி போட்டிருக்காரு.
அது என்ன அரசியல் நாகரிகம் அது?
இல்லை, ஒருவேளை தண்ணி பத்தாம இருக்குங்க. ஏன்னா அவங்க 10,000 பேர் வந்ததா சொல்லியிருந்தாங்க, 20,000 பேருக்கு மேலே வந்திருந்தாங்க இல்லையா? ஸோ அதனால தண்ணி பத்தாம இருக்கலாம். ஒருவேளை இப்போ நான் தண்ணி தூக்கி போடுறாலே ஒரு 20 அடி வரைக்கும் தான் தூக்கி போட முடியும், 100 அடி வரைக்கும் தூக்கி போட முடியாதுல்ல. அவங்களுக்கு தண்ணி கிடைக்காம இருந்திருக்கலாம். அதனால
போதுங்க போதுங்க போதுங்க.
இனிமேல் தயவு செய்து நீங்க இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதங்கள் நடக்காம பார்த்து கொள்ளுங்க.